ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சாஸ்திரி நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. நார்த் ஃபேஸிங் சைட் இது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் ஒரு டபுள் பெட்ரூம் வீடு, ஒரு குடோன், ஒரு கடை அவைலபிளாக இருக்குது. நல்ல ரெண்டல் இன்கம் சோர்ஸ் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இது. நல்ல பார்க்கிங் யூனிட்டோட அவைலபிளாக இருக்குது. இந்த பில்டிங் அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா எழுபது லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த பில்டிங்க்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.